தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நாம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. இது வாடாத ஊர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது Chengalpattu திருப்புலிவானம் Kanchipuram செல்லக்கூடிய இந்த இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு செல்லக்கூடிய இந்த ஸ்டேட் ஹைவேலேருந்து நமக்கு ஒரு 200 மீட்டர் உட்புறமாக அந்த சைட்டு வருதுங்க. இது இந்த வழி பார்த்திங்கன்னா பஞ்சாயத்தில் பார்க்குக்கு வந்து 30 அடி ரோடு வழி வந்து மடித்து பார்க்குக்கு வழி போகுதுங்க. அதுலேருந்து ரைட்டில் திரும்பினா நம்ம சைட்டு வருதுங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. இது 30 அடி ரோடுங்க. பஞ்சாயத்து ரெக்கார்டில் வழிபாதையாக இருக்குது. இதாங்க அந்த மெயின் ரோடுங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து நமக்கு அது அந்த மெயின் ரோடு பஸ் ரூட் site அது. அந்த மெயின் ரோட்லேருந்து நமக்கு வந்து ஒரு 200 அடி இந்த ரோடு வந்து 30 அடி ரோடு போயிட்டு நமக்கு ரைட்டில் திரும்புதுங்க. இதுவும் வந்து உங்களுக்கு 30 அடி ரோடு தான். இது வந்து கவர்மெண்ட்டில் வந்து இந்த பார்க்குக்கு, வாடாத ஒரு பார்க்குக்கு வந்து நம்ம இடம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் தான் வழி மடிச்சிருக்காங்க. இது வந்து பஞ்சாயத்தில் தீர்மானம் போட்டு வழிபாதையாக நமக்கு 30 அடி வழிபாதை மடிச்சிருக்காங்க. ஈபி கம்பம் இருக்குது, நம்ம சைட்டு அருகாமையில் இருக்குது. நம்ம லேண்டு வந்து ட்ரை லேண்டு தாங்க. இது ஒரு புஞ்சை இடங்க, ரெட் சாயில் மண்ணுங்க. புஞ்சை ரெட் சாயில் மண். அந்த பைபாஸ்லேருந்து நமக்கு வெறும் 300 மீட்ரு தான் உட்புறமாக சைட்டு வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. 1 ஏக்கர் 66 சென்ட்டுங்க. இது ஒரு ட்ரை லேண்டு. ஒரு மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை வைப்பதற்கு, இல்லை ஒரு கோழி பண்ணை வைப்பதற்கு தரமான சைட்டு, ஒரு இல்லை ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டுங்க. இடம் பாருங்கள், ஸ்கொயராக வருதுங்க. பெண்டு கிண்டு கிடையாது, ஒரே ஸ்கொயர் தான். பைபாஸ்லேருந்து நமக்கு 300 மீட்ரு தாங்க. இங்கே பாருங்கள், இடம் வந்து ஃபுல்லாகவே ஸ்கொயராக வருது. மண் பாதை வழிப்பாதை வந்து நமக்கு ஜாயிண்ட் ஆகுதுங்க. 1 ஏக்கர் 65 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 30,000 ரூபா ஓனர் சொல்கிறாரு. விலையை வந்து குறைச்சி பேசணும்னா நம்ம ஓனர்கிட்ட தாங்க பேசிக்கணும். நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு Chengalpattu வெறும் 25 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு 60 கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. திருப்புலிவானம் டு சாலவாக்கம் Chengalpattu செல்லக்கூடிய அந்த தமிழக ஸ்டேட் ஹைவேலேருந்து நமக்கு 300 மீட்ரு உட்புறமாக வருது. உங்களுக்கு வந்து அருமையான சைட் ஒன்று வந்திருக்குதுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. இங்கெல்லாம் வந்து தண்ணி பிரச்சனை கிடையாது. நம்ம சைட்டுக்கு அருகாமையில் ஒரு ஏரி ஒன்று இருக்குது, தாங்கல் இருக்குது. அதனால் வந்து தண்ணீர் பிரச்சனை கிடையாது. நம்ம லேண்டு வந்து ட்ரை லேண்ட் தாங்க. போர்லாம் போட்டுக்கலாம். இபி சர்வீஸ் கம்பம் வந்து நம்ம சைட்டுக்கு அருகாமையில் தான் இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. 1 ஏக்கர் 66 சென்ட்டுங்க. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் உங்களுக்கு 10 கிலோமீட்டர் வரும். திருப்புலிவானம் ஒரு 6 கிலோமீட்டர் வரும். Kanchipuram உங்களுக்கு 25 கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. 1 ஏக்கர் 66 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை 30,000ங்க. உங்களிடம் இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தருங்க. இது ஒரு புஞ்ச இடங்க, அருமையான சைட்டுங்க.
நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தாங்க. ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.